மார்த்தாண்டம் அருகே மோட்டார் சைக்கிள் மீது கார் மோதிய விபத்தில் தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகேயுள்ள மாத்தூர்கோணம் பகுதியைச் சேர்ந்தவர் சுதர்சிங், வயது 50. இவர் ரப்பர் பால் வெட்டும் தொழில் செய்து வந்தார். இவர் நேற்று முன்தினம் இரவு மார்த்தாண்டம் சிராயன்குழி பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் விபத்தில் சிக்கி சிகிச்சை பெற்று வரும் தனது நண்பரை பார்ப்பதற்காக மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் சிராயன்குழி பகுதியில் வைத்து மருத்துவமனைக்கு செல்ல திரும்பிய போது, அந்த வழியாக அதிவேகமாக வந்த ஒரு கார் ஒன்று கண்ணிமைக்கும் நேரத்தில் சுதர்சிங்கின் மோட்டார் சைக்கிளின் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இதில் தூக்கி வீசப்பட்ட சுதர்சிங் பலத்தகாயம் அடைந்து உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். உடனே அக்கம்பக்கத்தினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக அவர் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை சுதர்சிங் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார், விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற காரை தேடி வருகின்றனர். இறந்த சுதர்சிங்கிற்கு அனிதா என்ற மனைவியும், ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர்.